துரத்தி வந்த jcp இயந்திரத்தை தூக்கி எறிந்த யானை, இணையத்தை கலக்கும் வீடியோ. உண்மையில் நடந்தது இதுதான். காட்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட பல மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் விசேட சுற்றி வளைப்பு. போலீசாரை கண்டவுடன் மயக்கமடைந்த தொழிலதிபர். தென்னிலங்கையில் நடந்த வைரல் சம்பவம். வீட்டில் இருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் அதன் பின்னர் mahinda ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே வசிக்க மாட்டார். சற்று முன்னர் மீண்டும் அறிவித்தார் பெரமுனவின் பொதுச் செயலாளர். அனைத்து மக்களும் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், ஜனாதிபதி அனுர நேற்று கூறிய செய்தி இன்று வைரல். 17 கைதிகள் விடுதலை, சுதந்திர நாளில் கிடைத்த மகிழ்ச்சி செய்தி. மீண்டும் கைதாக போகும் archuna எம்பி, அடுத்த ஆப்பு வைத்த அனுராதபுர போலீசார். வேலி ஓணான் வேட்டிக்குள் வந்த கதை. அனுர அரசின் அடுத்த இலக்கு mahinda வின் சகோதரர் கோட்டாபய தலைக்கு மேல் கத்தி. ஆரம்பமானது அனுரவின் அதிரடி நகர்வு. வரலாறு தெரியவில்லை என்றால் வாயை மூடியிருக்கவும் கடும் கோபத்தில் எச்சரித்த சுகாஸ் பேசியது சரியா? சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் மோப்ப நாயுடன் களமிறங்கிய போலீசார் வீதிகளை மறித்து மக்களிடம் தேடப்பட்டது என்ன? நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட மரதனோட்ட போட்டி, தமிழர் பகுதியொன்றில் நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு. சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை திருப்பி அனுப்பியது அமெரிக்கா. ட்ரம்பின் முதல் ஆப்பு. விவசாய காணி ஒன்றுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்த யானை ஒன்றை துரத்த jcp இயந்திரத்தை பயன்படுத்திய பொழுது அங்கு ஏற்பட்ட மோதல் நிலை சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாக பரவியுள்ளது. எங்கே இடம்பெற்றதென்று அடையாளப்படுத்தப்படாத இந்த சம்பவத்தில் ஊர் மக்கள் இணைந்து தனியாக காணிக்குள் வந்த யானையை துரத்த முற்பட்டனர். எனினும் வெளியேறாமல் அட்டகாசம் போட்ட யானையை துரத்த jcp இயந்திரம் வரவழைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த யானை இயந்திரத்தை கண்டவுடன் அதை நோக்கி ஓடி அதை தாக்கி முன்பக்கமாக தூக்கிய காணொளி இவ்வாறு வைரலாகியுள்ளது. இரும்பினால் உருவான பாரிய குறித்த இயந்திரத்தை யானை தன்னுடைய நெற்றியை முட்டி தும்பிக்கையால் தூக்கிய காட்சி யானைகளின் பலத்தை மீண்டும் ஒருமுறை உலகத்துக்கு நிரூபித்துள்ளதாக சமூக ஊடக அவதானிகள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். வாகன மோசடி குறித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் கலவானையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அவரிடமிருந்து 5 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த சோதனையின் பொழுது நடந்த ஒரு சிறப்பு சம்பவமாக வலான போலீஸ் அதிகாரிகள் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்திய போது சந்தேக நபரான ஃபோல்கோட்டுவே கடா என்று அழைக்கப்படும் தொழிலதிபர் பயந்து மயக்கமடைந்து உடனடியாக விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அவர் இரத்தினபுரி மருத்துவமனையில் போலீசாரால் அனுமதிக்கப்பட்டார். இதன் மொத்த மதிப்பு சுமார் 7 கோடி ரூபாய் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மத்திய ஊழல் தடுப்பு பிரிவின் நிலைய உயர் தலைமை ஆய்வாளர் இந்திக வீரசிங்க தெரிவிக்கையில், பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களின் உரிமையாளர் போலி இயந்திர எண் மற்றும் ஜேசி எண்ணை பயன்படுத்தி போலி ஆவணங்களை தயாரித்து வாகனங்களை விற்பனை செய்வதன் மூலம் சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பதில் ஈடுபட்டுள்ளார்.
கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மற்றொரு ஜப்பானிய காரின் சேசிஸ் பகுதியும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய மற்றொரு விடயம் என்னவெனில், இந்த தொழிலதிபர் கல்வி அமைச்சகம் மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையம் ஆகிய நிறுவனங்களின் பெயர்களை கொண்ட பலகைகளை சில வாகனங்களை ஓட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், நல்லாட்சி அரசாங்கத்தால் mahinda ராஜபக்ஷவுக்கு உரிய உத்தியோகபூர்வ இல்லம் உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதால் அதில் இருந்து வெளியேற விரும்பினால் அது குறித்து உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். அவ்வாறு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் mahinda ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கு வசிக்க மாட்டார் என்றும் அது குறித்து இங்கும் அங்கும் அறிக்கைகளை வெளியிடுவதில் எவ்வித அர்த்தமும் இல்லை என சாகர காரியவசம் தெரிவித்தார். இதேவேளை mahinda ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டவுடன் அவர் வெளியேறுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து வெளியேற விரும்பினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டும். அது குறித்து இங்கும் அங்கும் அறிக்கைகளை வெளியிடக்கூடாது. mahinda ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து அவருடைய உயிருக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலுக்கு அரசாங்கம் ஒரு அரசாங்கமாக பொறுப்பேற்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். இலங்கையின் 77வது சுதந்திர தினம் நேற்று கொண்டாடப்பட்ட நிலையில் நாட்டில் சமூக பொருளாதார மற்றும் கலாச்சார ரீதியான சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நேற்று காலை இடம்பெற்ற நாட்டின் 77வது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கு பொறுப்பு உணர்வு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் இருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழில்துறையினரும் இதில் பங்காளர்கள். எனவே நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்ற இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சுதந்திர தினமான நேற்று யாழ்ப்பாண சிறைச்சாலையிலிருந்து 17 கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண சிறைச்சாலை அத்தியட்சகர் எஸ். இந்திரகுமார் தலைமையில் கைதிகளை விடுவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இவர்களில் பெண் கைதி ஒருவரும் விடுதலை செய்யப்பட்டதாக யாழ்ப்பாண சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்தார். 77வது சுதந்திர தினமான நேற்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரத்தை எதிர்வரும் மே மாதம் 28ஆம் தேதி தாக்கல் செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய அனுராதபுரம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். அனுராதபுரம் பிரதேச போக்குவரத்து போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் செல்லுபடியற்ற வாகன சாரதி பத்திரத்துடன் வாகனத்தை செலுத்தியமை ஆகிய போக்குவரத்து சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டு தொடர்பில் archuna வுக்கு எதிராக இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அண்மையில் யாழ்ப்பாணத்திலிருந்து அனுராதபுரம் ஊடாக கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வின் காரை அனுராதபுரம் ரம்பேவ பகுதியில் வைத்து அவரின் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஆவணங்களை போலீசார் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் புலனாய்வு பிரிவின் பிரதானி மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே ஆகியோர் குறிவைக்கப்படுவதாக அவர்களது ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு ஆதாயம் அடைவதற்காக இலங்கையின் உளவுத்துறையினர் ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளை நடத்தினர் என்ற கூற்றை நிறுவுவதற்கு அனுரகுமார அரசாங்கம் முற்பட்டுள்ளதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. தாக்குதல்களை இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்புபடுத்தும் வகையில் ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட சேனல் போவின் ஆவணப்படம் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை நிறுவுவதற்கு அசாத் மௌலானாவை பயன்படுத்த அரசு முற்பட்டுள்ளது. இந்நிலையில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு எதிராக வாக்குமூலம் பெறுவதற்காக மௌலானா இலங்கைக்கு திரும்புவதற்கு அரசாங்கம் உதவி செய்து வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் முன்னைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள் குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான முரணான நிறைய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுகாஸ் கடுமையாக சாடியுள்ளார். யாழ் மாவட்ட மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சில உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான மிகவும் மோசமான செயலை முன்னெடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் எனவும் தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளுக்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் எனவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தெரிவித்ததாக சுகாஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் இவர்களின் இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். அத்துடன் இவர்கள் அரசின் ரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியுள்ள தமிழ் தேசியத்தையும் தமிழ் இனத்தின் நலன்களையும் அளிக்க முற்படுவதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். தமிழ் மக்களின் வரலாறு தெரியவில்லை என்றால் அமைதியாக இருங்கள். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமே தவிர்த்து நஷ்டஈடு அல்ல என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் என சுகாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் விசேட சோதனை நடவடிக்கையை விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து நேற்றைய தினம் மேற்கொண்டனர். தெற்கிலிருந்து வடக்குக்கு செல்லும் ஏனையின் பிரதான வீதியில் தாண்டிக்குளம் பகுதியில் 3 இடங்களில் மோப்ப நாய்களின் உதவியுடன் விசேட அதிரடிப்படையினரும் போலீசாரும் இணைந்து சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வரும் வாகனங்கள் இரு இடங்களில் மறிக்கப்பட்டு வாகன ஆவணங்கள் சோதிக்கப்பட்டதோடு மோப்ப நாய்களின் உதவியுடன் வாகனங்களின் உட்பகுதியும் சோதனை செய்யப்பட்டது. தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி வரும் வாகனங்கள் ஓரிடத்தில் வழிமறிக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டது. மோட்டார் சைக்கிள்கள், பேருந்துகள், பாரவூர்திகள் மற்றும் சொகுசு வாகனங்கள் என பலதும் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதில் விசேட அதிரடிப்படையினர், ஆண் பெண் போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசாரும் ஈடுபட்டிருந்தனர்.
77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருகோணமலை கிண்ணியா அல் அக்ஸா கல்லூரியின் மரதனோட்ட போட்டி கிண்ணியா சூரங்கல் சந்தையிலிருந்து நேற்று காலை ஆரம்பமானது. இதில் பாடசாலை அதிபர் முகமது முலஃபர் தலைமையில் இந்த நிகழ்வு ஆரம்பமானது. இதில் உதவி கல்வி பணிப்பாளர் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டனர். சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஓட்டத்தில் 90 மாணவர்கள் கலந்து கொண்டு கிண்ணியா அல் அக்ஸா கல்லூரியை வந்தடைந்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட மரதனோட்ட போட்டியில் வெற்றியீட்டிய முதலாம் மாணவருக்கு 25,000 ரூபாய் பணப்பரிசும், இரண்டாம், மூன்றாம், நான்காம் மாணவர்களுக்கு தலா 20, 15, 10,000 ரூபாய் பரிசுகளும் 4 பேருக்கு வழங்கப்பட்டன. வெற்றியீட்டிய நபர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. பழைய மாணவரான குளோபல் இக்ஸான் அமைப்பின் பணிப்பாளர் முகமது ஜரூக் இதற்கான பரிசுகளுக்கு அனுசரணை வழங்கியிருந்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை அந்த நாட்டு அரசாங்கம் நேற்று ராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பி வைத்துள்ளது. இந்த விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. அமெரிக்காவில் சுமார் 4.78 கோடி பேர் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த சுமார் 8 லட்சம் பேர் அந்த நாட்டில் சட்டவிரோதமான முறையில் தங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் 20ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் சட்டவிரோதமாக குடியேறிய அனைவரையும் வெளியேற்ற உத்தரவிட்டுள்ளார். முதற்கட்டமாக 15 லட்சம் வெளிநாட்டினர் அடங்கிய பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த 18,000 பேர் காணப்படுகின்றனர். இந்த சூழலில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை அந்த நாட்டு அரசு நேற்று இராணுவ விமானத்தில் திருப்பி அனுப்பி வைத்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து புறப்பட்ட விமானம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் தரையிறங்கியது. விமானத்தில் வந்த 205 பேரும் இந்திய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். துரத்தி வந்த jcp இயந்திரத்தை தூக்கி எறிந்த யானை, இணையத்தை கலக்கும் வீடியோ. உண்மையில் நடந்தது இதுதான். காட்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட பல மில்லியன் பெறுமதியான வாகனங்கள் விசேட சுற்றி வளைப்பு. போலீசாரை கண்டவுடன் மயக்கமடைந்த தொழிலதிபர். தென்னிலங்கையில் நடந்த வைரல் சம்பவம். வீட்டில் இருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டால் அதன் பின்னர் mahinda ராஜபக்ஷ ஒரு கணம் கூட அங்கே வசிக்க மாட்டார். சற்று முன்னர் மீண்டும் அறிவித்தார் பெரமுனவின் பொதுச் செயலாளர். அனைத்து மக்களும் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், ஜனாதிபதி அனுர நேற்று கூறிய செய்தி இன்று வைரல். 17 கைதிகள் விடுதலை, சுதந்திர நாளில் கிடைத்த மகிழ்ச்சி செய்தி. மீண்டும் கைதாக போகும் archuna எம்பி, அடுத்த ஆப்பு வைத்த அனுராதபுர போலீசார். வேலி ஓணான் வேட்டிக்குள் வந்த கதை. அனுர அரசின் அடுத்த இலக்கு mahinda வின் சகோதரர் கோட்டாபய தலைக்கு மேல் கத்தி. ஆரம்பமானது அனுரவின் அதிரடி நகர்வு.
வரலாறு தெரியவில்லை என்றால் வாயை மூடியிருக்கவும் கடும் கோபத்தில் எச்சரித்த சுகாஸ் பேசியது சரியா? சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கில் மோப்ப நாயுடன் களமிறங்கிய போலீசார் வீதிகளை மறித்து மக்களிடம் தேடப்பட்டது என்ன? நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட மரதனோட்ட போட்டி தமிழர் பகுதியொன்றில் நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு. சட்டவிரோதமாக குடியேறிய 205 இந்தியர்களை திருப்பி அனுப்பியது அமெரிக்கா. ட்ரம்பின் முதல் ஆப்பு.